ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வீடியோகானோட ஒரு போர்ட்டபிள் music system தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மூணு விதமான ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. கேசட் பிளேயர் இருக்குது, எஃப்எம் இருக்குது, ரேடியோ இருக்குது. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக ஒர்க் ஆகிட்டுருக்கு. அதாவது டெமோ வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த கேசட் பிளேயர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ சேலில் இருக்குது. இந்த பிளேயர் பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல கண்டிஷனில் இருக்குது. கேசட்லேயே எந்த பிரச்சனையும் இல்லை. எஃப்எம் ரேடியோவில் நல்லாவே எடுக்குது. உங்களுக்கு யாருக்காவது இந்த பிளேயர் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலில் நீங்கள் இதை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம சேனலில் நீங்கள் நம்மளோட மொபைல் நம்பரை எப்படி வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் அவைலபிள் நம்ம டைமு. நீங்கள் அதில் அதுக்குள்ளே வாட்ஸ்அப்லேயே இல்லை கால் பண்ணி நீங்கள் உங்களுக்கு வேணுன்ற ரேடியோஸை நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட இந்த ரேடியோஸ் இல்லாமல் நிறையவே ரேடியோஸ் இருக்குது. நம்மளோட இப்போ வீடியோ அப்லோட் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்கும். ஏன்னா நிறைய ரேடியோஸ் இருக்குது. ரெண்டாவது நமக்கு இப்போ டைமிங் கொஞ்சம் அவைல
நல்ல வண்ண பூந்தோட்டம்.
கொட்டட்டும் மேளம்.
Top forty, and the countdown continues.
மஞ்சள் நிற மலருன்னை நனைக்கத்தான் அடி கொஞ்சி கொஞ்சி பொழியது குளிர்ந்த மழை மின்னுகின்ற அழகு.
பிறந்தார். இவர் முதலில் தனது தாயார் விஜயலட்சுமி.
मिलता है जुनून, मिलता है सुकून.